முரட்டு குத்தாதான் இருக்கு போங்க. இந்த தடவை போன தடவை வந்து க- அள்ளிட்டு போனா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மீன். இந்த தடவை ஒன்றும் இல்லை.
அந்த ஏரியா கொஞ்சம் தண்ணி கம்மி மாப்ள.
இங்கிட்டு தண்ணி அது மேடு தான், இதே பல்ல எப்பவுமே.
ஆ.
போன தடவை ஊற்ற ஊற்றும் போது இன்னும் ஒரு பத்து அடி உள்ள தண்ணி இருக்கும், அவ்வளோதான். இங்கிட்டலாம் பூரா முள்ளா கிடந்துச்சு. ஆனால் போன ரெண்டு வருஷம் முன்னாடி
ம். பொழப்பு கெடுத்து விட்டாங்க. ம். ம்.
ஒன்றுமே அடிக்க முடியாது. மீன் இல்லை மாமா சுத்தமா. மீன் இருக்கு இல்லாமல் இருக்காது.
இருக்கு மாப்ள, தண்ணி நிறையா.
ஆனால் அப்போ மட்டும் அப்போ வந்து மீன் வந்து வாங்கி விட்டுருந்தாங்க.
ஆ.
சிலே இது லோகு,
ஆ.
கட்லா, பொட்டலா, அப்புறம் இன்னொரு மீன் என்னமோ வவ்வா மீன் எல்லாம் இருந்துச்சு.
ம். ம்.
அஞ்சு ஐட்டம் கிடந்துச்சு. இந்த அங்கே ஒரு வலையில பாம்பு மாட்டி கிடக்கு பாருங்க. அந்த வலையில பாம்பு மாட்டி செத்து கிடக்கு பாருங்க.
ம்.
வலை பாம்பு மாட்டினா வலைய விடுமா?
<laughs>
நம்ம வலை தப்பிச்சிருச்சுல்ல. அந்த குளத்துல போய் இறக்கி விடுவாங்க எங்கேயாச்சும்.
வலை ஆகலைனாலும் அந்த ரோப்பாவது ஆகும்ல.
ம்.
நான்
எனக்கு வெறுத்து போச்சு இந்த வலையே. இந்த
தண்ணி கூடாது.
மீன் இல்லைங்க. மீன் இருந்தால் விழுந்துருக்குங்க. நாலு கட்ட மீன் விழுவாங்க, அஞ்சு கட்ட மீன் இதில் இந்த இந்த குளத்துல மீன் இல்லைன்னா என்ன பண்ணுறது?
அவனுக்கு முன்னாடி தண்ணி பம்பு எட்டி பாட்டு போகுது.
ஒரு சல்லடை ஓடுங்க. தங்கத்தை கூட விடக்கூடாது, தங்க மாதிரி. கீழே பூரா அள்ளு கிடக்கு சாப்பிட்டு இத்தனை நாள் வந்திருக்காது. அன்னைக்கு சுத்தின அன்னைக்குல இருந்து இவங்களுக்கு பழக்கமாகி போச்சு மீன்.
ம்.
இந்த தடவை வேட்டையாடிலாம் பார்த்துருப்பாங்க, ஒன்றும் முடியாது. புறா ஓடுதில்ல தப்பிச்சு பிடிக்கிறதுக்கெல்லாம் கத்துறாங்க. பார்த்து
காணாங்கோழியா?
ம் இந்தா அதுக்கு தான் அதை பிடிக்கத்தே அங்கே பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் அவர்கிட்ட. ஆடாடா விட்டாடா.
எதையுமே விடக்கூடாது.
ம் அது உள்ள முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நேரம் உள்ளே இருக்கும். இன்னும் ஒரு ஆள் அங்கே தூண்டி போட்டு இருக்காரு ஒரு
ம்.
கொஞ்சம் கூட விட மாட்டேங்கிறாங்க பாக்கல.
போத்தா எங்க ஒரு கிலோமீட்டர் போகணும் போல வண்டி எடுக்கவே.
வலையை சுற்றி சுற்றி கொண்டு எங்கே ஓட்டிருக்கான் பாருங்க, காய போட்டிருக்கேன்.
ம்.
சாமனுக்கு ஒரு போட்டு வாங்கி கொடுப்போமா சொந்த செலவுல. கொல குளத்துக்கு சுற்றி சுற்றி திரிட்டு வடகு நதிதான் வாங்கி தர, வடை சட்டி தான் வாங்கி தர முடியும்.
ஆ-
பிளாஸ்டிக் வடை சட்டி.
ஆ- ஆயிரம் கிடைச்சாலும் சரியா போச்சு இல்ல? இல்ல இந்த வேளாங்கண்ணி போகும்போது அந்த இந்த பழைய ப- இது அந்த இது மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்கல்ல, வட்டா மாதிரி, பிளாஸ்டிக் ஃபைபர் வட்டா.
ம் இவனுக்கு இவனுக்கு அதெல்லாம் கூட தூக்கி கொண்டு வந்து இறக்கி விட்றேன். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஆயிரம் அது ஆயிரம்னா கொஞ்சம் சௌரியமாக இருக்குது.
ஆ, ஆ, ஆ,
அடியில் வந்துட்டு ஒரு குச்சியை குச்சியை கட்டி விட்டு சேஃப்டிக்கு விட்டோம்னா என் பாட்டில் தள்ளிக்கிட்டே தெரியும்.
ஆ. இல்ல வாழை இல்ல வாழை மரத்தை கட்டி விட்டுருவோம் அடியில.
ஏய் பாம்பு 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 அங்கிட்டு என்ன இருக்கு? நண்டா
நண்டு மாதிரி தவளை.
தவளையா?
ஆமை குட்டியா?
அதுக்கு தான் எடுக்கிறாரா?
தவளையா? ஆமை குட்டி மாதிரியே இருந்துச்சு.
தவளை பச்சை தவளை தான். ஆமா அதுல இல்லைங்க.
தண்ணி பாம்பு.
டேய் என்னடா இவன் இல்லை சன்ன என்னமோ குளத்தை பிடிச்சி என்னமோ தடவிக்கிட்டு இருக்கேன். முழுவுறானா கொ குளத்தை. அப்பெல்லாம் இந்த மாதிரி குத்திப்பாங்க. ஓலை காலில் பார்த்தா சிலேபி நிட்டு நிட்டு குண்டி சிலேபி.
இன்னும் கொஞ்ச நேரத்துல
ரவுண்டு சுத்தணும்னா போதுங்க. இப்போ போகலாம் கூட பார்க்குறேன். ஓர காலில் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்.
இப்ப இன்னும் லேட் ஆகணும். இன்னும் இந்த பக்கத்துல க கலக்கவே இல்லை.
தண்ணி இன்னும் கலங்கலை. அங்கே இருக்க பூரா இங்கே வரணும்.
ம்.
ஒரு ரவுண்டு இங்கே வந்துட்டு ஓர்ஸா வந்துட்டு ஓர்ஸா போகணும்.
ம்.
ஏடா மீன் அந்த மீன் என்ன சொல்லிது ஓடுறோம் வர்றோம் இங்கே வர்ற மீனை ஏய் ஏய் டைம் அடிக்குது மீன். அடடா பிடிச்சே விட்டியாப்பா மீனை, பிடிச்சே விட்டேன். காலையிலேயே மீச்சு பிடிச்சிட்டியா?
ஏதோ கொஞ்சம் சைஸு. ஆ.
ஜெயிச்சிட்ட மாறா.
உள்ள குளிச்சிட்டேன். தலையில தான் சொருக்கு அடிக்கிறேன். அப்புறம் காலு தான் மேலே தெரியுது.
அந்த பாடி அப்ப இருந்து அந்த வேலை தான் பண்ணுது.
கோழி பார்த்தா உள்ள அடைஞ்சு அடைஞ்ச தேன்றார் மாதிரி அப்படியே அடைஞ்சிருக்கேன். பிடிச்சி பிடிச்சி மேலே எரியறது. பெருக்கு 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 விடாத, அந்த பெரிய மீனா பெருக்கு. பாரு வேகத்தை பாரு. விடாத, பெருக்கு. என்ன சிலேபி மட்டும்தாங்க இருக்குது அதுல. முதல்ல மீன் வாங்கி விட்டுருந்தாங்க, மருவா போயிருச்சுங்க.
ம்.
மருவா போகாம தண்ணி கூட இருக்குன்னு சமாளிக்க முடியல. அடுத்த வருஷம் மழை கம்மி, மீன் பூரா உங்க அம்மா அழகா செத்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு மீனும் பத்து கிலோ இருந்தால் என்னங்க பண்ணுவீங்க?
ஆ.
பத்து கிலோ ஏழு கிலோ எட்டு கிலோ தான் மீன், பெரிய மீன்னாக்கா.
ஆ.
தப்புங்க அந்த மீன் அப்படியே தப்பும். அவ்வளோ என்னைக்கு ஆச்சரியமாச்சு, என்னடா நம்ம ஊர்ல அவ்வளோ பெரிய மீன். ஊச்சி போயிருந்தா இதுக்கு நேரு அப்படியே இறங்கி சும்மா சுற்றிட்டு கிடந்துச்சு, தவிட்டே கிடந்துச்சு.
ஆ.
குறவு அப்படியே கட்டி பிடிச்சி தூக்கிட்டு வந்தேன். அந்த மீனை திங்க முடியல. பாதி மீன் அடுத்த நாள் கிடந்துச்சு. முட்டை மட்டும் முட்டை முட்டை.
ம்.
அட முட்டை திங்கலாமாடா கேட்டா, திங்கலாம் பா அப்படின்ட்டு வறுத்து வச்சிட்டேன்.
ஆ திங்கலாம். ம்.
திங்க முடியல, ஊர் வடைச்சிட்டேன் நிறையா. ஏன் திங்கிறதுக்கு பயப்படுறாங்க பூரா.
இல்ல திங்கலாம்.
ம் பெருசு என்னமோ கொஞ்சம் தூக்கி உள்ளே வர்றாரு.
<chuckles> வந்தவரை லாபம் அப்படின்னு தூக்கி போறாரு உள்ள. ம்.
ம் போடு நாக்க. லைவ்ல கேட்குமா?
ம். லைவ்ல கேக்கு.
லைவ்ல ஆ விடு, பார்க்குறேன் பா, என்ஜாய் பண்ணிட்டேன்.
ஆமா. இதுல ஏதோ ஒரு வார்த்தைய எடுத்து ட்ரெண்டிங் பண்ணிட்டு போவாங்க. <laughs>
தூத்துக்குடி கொத்தனார்.
இல்ல அங்கெல்லாம் வரல. அந்த ஏரியா வரல நானு.
யாராச்சும் மீன் பிடிச்சிங்கன்னா லைவ் போகலான்னு பார்த்தா யாரும் பிடிக்க மாட்டேங்க. ஏதாச்சும் மீனை பிடிங்கப்பா. பாம்பு
பாம்பு படுக்க போட்டு.
விடாதீங்க, இழுத்துட்டு வாங்க. மாட்டிக்கிச்சுடா. இப்போ இந்த ஒத்த வலை இருக்குல்ல, ரவுண்டு வலை, இந்த கம்பி ரிங்கு மாதிரி போட்டு இப்படி இழுத்துட்டு வராங்களே, அதில் இழுத்துக்கிட்டே வந்து மீன் பிடிச்சாங்க பூரா.
ம். ம்.
அவங்களால செமக்க முடியல, திருப்பியும் போக முடியலங்க.
ம்.
ஒருத்தனை சாக்கு இல்லை அவங்கள்ட்ட. இவங்க கதறான், ஏன்டா நூறுரூவா கொடுக்கறதுக்கு அழுவுன்னீங்க, பாரு மீன் புண்டையை விட நூ நான் எத்தனை மீட்டரா பிடிச்சிட்டு போறீங்க, இங்கே ஏறுங்கடா, கொத்த விட்டு ஏறுங்கடான்னு அருள் எடுத்து விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அந்த கை இங்கிட்டு வரவே மாட்டேங்குதேயா. அந்த பாதிக்கு மேல அந்த பக்கத்து தான் நிக்குது அவரு.
இங்கிட்டு இருந்தாலும் ஒன்றும் இல்லை, அங்கெல்லாம் பிடிக்கவெல்லாம் முடியாது மீன். இந்த வலையை போட்டு அடிக்கிறாங்க, இவங்களாலேயே பிடிக்க முடியல. இந்த முள்ளை பூரா கொஞ்சம் சுத்தம் பண்ணி விடுவாங்க.
ம்.
அங்கிட்டு இருக்க முள்ளெல்லாம் மேலே இருக்க முள்ளெல்லாம் அங்கே மேலே இருக்கீங்க ஒரு மூணு பேர் இருக்காங்க மஞ்சள் வண்டிக்காரங்க, அவங்க சரி பண்ணிடுவாங்க.
ம். ம்.
கீழே இருக்க முள்ளெல்லாம் சரி பண்ணணும்ல.
ஆமா. ஆனா அந்த ஏரியா முள்ளு ஓவர் யோ.
ஒரு ரெண்டு மூணு கண்டை நல்லா கண்டை.
ம்.
நம்ம பச்சை வலையை கொஞ்சோன்னு அறுத்து எடுத்து வந்திருக்கலாம். ரெண்டு குச்சியை கட்டி இங்கேயும் அங்கேயும் புடுறா. பத் இருக்க ஆறு பேர் இப்படி இப்படி நேராக இழுத்துட்டு போ, இப்படி இழுத்து இப்படி இப்படி இழுத்து அப்படி.
ஆமா, அதுவும் பத்தடி அஞ்சஞ்சு அடியா மடக்கி கட்டியிருந்தாலும் சரியா போச்சுல்ல. பரவாயில்ல. ம்.
ம் நாலு கண்டை நல்லா நடக்கும்.
இன்னும் உள்ள கிடக்கு மாப்பிள. அந்த அந்த போட்டு கொத்தா கிடக்கு பாரு.
இல்லைங்க, சின்ன மீன் விடுங்க, பெரிய கண்டையை விடுங்க.
அந்த மூலையில போய் அண்டிட்டல்ல.
பெரிய கண்டையை விட்டு பாருங்க.
ம்.
இருக்கிறதுக்கே உள்ளே இருக்கிறதே மூணு நாலு கண்டை இருக்கும் போல.
ம்.
ஏற்கனவே ரெண்டு மூணு கண்டை எடுத்து இருப்பாங்க.
ம்.
லாபம் தான். ரொம்ப சும்மா இல்லைன்னு வேடிக்கை பார்த்துருக்கேன். மீன் ஜெல்லிக்கு பெறாது.
ஏதோ அவ்வளோதான். கொத்து பரசு.
இடியா எடுத்துட்டு இன்னொரு ரவுண்டு போங்கய்யா. ஒரு ரெண்டு கிலோ டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. சாயந்தரம் வரைக்கும் ஓய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீன் கிடைக்காது.
<laughs> வெறி கொண்டு இருப்பாங்கிறியே.
அங்கே பாருங்க, யாரோ வலைய போட்டாங்க. பாருங்க, வலைய விட்றாங்க.
போய் அடிக்கிறது அடிக்கிறது மாட்டும்ல.
ம் இறங்கி போய் கிடக்கும் அதுவே. வலைய ஓட்டுக்கிருக்கேன்.
இதெல்லாம் ஆள்லாம் மேலே ஏறுனதுக்கு அப்புறம் ஒரு லைன் இழுக்கணும். கண்டிப்பா விழுவேன். ஏன்னா அந்த சேத்துக்குள்ள ஈத்துக்குள்ள கிடந்து இந்த மட்டங்கினது எங்கிட்டாவது பிச்சுக்க பிடிங்கன்னு ஓடும்.
என்ன விளையாண்டு
எப்ப அடுத்த ரவுண்டு போறது?
வைக்கலானே. ஆள் ஆள் கம்மி தானே.
என்ன லேட்டாக டயர்ட் ஆகட்டும் பூரா.
மீன் கிறங்கின தானே.
பெரிய மீன் மாட்டிக்கிச்சுடா. நீங்களும் தூக்கிட்டே இருக்கீங்க, எப்போதான் மீன் எடுத்து மேலே வருவீங்கன்னு பார்ப்போம். இன்னொரு ஒரு மீன் இருக்கு வேறு அதில், அது உள்ளே தள்ளி விட்டீங்க போங்க.
சரி உடையுதா?
ஏங்க
இங்க நம்மள கோளாறு எங்க போய் வர்றாரு?
அங்கே போயிருக்கோம் மீன்.
அவன் அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலையை பார்த்து, அவன் தான் இன்னைக்கு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டியா?
நம்ம ஊர்ல தான் இருக்காங்க, எட்டு அறிவாளி போய் விரட்டாதீங்க பாவம். ஒரு பச்சை பிள்ளை, பச்சை பிள்ளைய போட்டு இந்த வரட்டு விரட்டுறீங்க.
ஆ
போட்டு ரைட்டு, அதெல்லாம் வேணாமா?
அடுத்த ஆளு அரைச்சிட்டு போய் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. தூக்கி தூக்கி போட்டா அடுத்த ஆள் அரைச்சிட்டு போயிரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
இழுத்து இழுத்துட்டு இழுத்து போ. உள்ள போனதுக்கு அப்புறம் என்ன தேவை எனக்கு? ம்
பாம்பு ஒரு தவளை,
இலவசம்.
Chinese soup.
அண்ணன் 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 அங்கே ஒரு அண்ணன் எங்கே வந்தார்?
ஆ
ஏய் நம்ம வேலை ரெண்டு ரெண்டு பேர் என்ன என்னமோ மொழிகிட்டு இருந்தாங்க. ஆள் எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. ஏன் ஒரு ஆள் இருக்கேன், இன்னும் ரெண்டு பேர்த்த காணாமே.
யார் யாது?
டேமேஜ் பீஸ் ஒன்று இருக்கு, மெயின் பீஸ் ரெண்டையும் காணாமே.
ஆள் ஒரு முரட்டாள் வருது. யார் யாது?
எங்கேயா ஒரு பாடி தலையில் தான் மீன் பறக்கிட்டு இருந்துச்சு, காணோம்.
இந்தா இவரு அவர்
இந்த பாடி இல்லையா?
இவரு தாங்க.
இந்த பாடியா தலையில் தான் மீன் பறக்கிட்டு இருந்துச்சு. இருக்கா இல்லையா? இல்லை. பாடி ஒன்று பறக்கிட்டு போகுது வாரியா?
பெரிய மீன் தான்.
அதுக்கு நம்ம புழுவு தான் நோண்டணும். துரசிங்க புழு எங்கன்னு நோண்டலாம்?
நான் வந்து ஜெகா வாங்கிக்கிறேன்.
என்ன சொல்ற?
வாடா சாமி,
இருக்கா?
கைக்கு சிக்கி போயிடுச்சு. இல்லை இருக்குதான் என்னன்னு தெரியல. இல்லை இல்லை, உள்ளதான் இருக்கு, உள்ளதான் இருக்கு.
விடாத,
இல்லை, அங்கெல்லாம் இருக்கு.
கெண்டையாக தான் இருக்கும், கெண்டையாக தான் இருக்கும்.
சிலேபி தான் எங்க முட்டை முட்டை இன்னும் ஒன்று கம்மியாக வருது.
ஆ அப்படியே தூக்கி கேட்டதில்ல. ஆ சூப்பர்.
முட்டைங்கன்னா கம்மியாக இருக்கு.
விடுவனா நான்?
ஓரத்துலாங்க புளி அதிகமாக.
மீன் கம்மிங்க இந்த தடவை. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்தீங்களா?
ஆஹா வரல, நான் இப்போ தானே புதுசு.
ஒவ்வொரு கிலோவும் பத்து கிலோ இருந்துச்சு மீன்.
ம். இப்போ புதுசு. ஆழத்துக்குலாம் போகக்கூடாது, சும்மா ஓரத்துலேயே சுற்றி பார்த்துட்டு போயிடணும். கிடைக்கிற இடம் கொண்டுட்டு போயிடணும்.
உண்மையிலே இந்த ஓரத்துக்கு தான் மாப்பிள்ள ஒரு எல்லாம் ஆள் ஊர் அங்கே இருந்தா.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். மீன் கம்மி இல்லைன்னா அன்னைக்கெல்லாம் ஒரு ரவுண்டு அடிச்சோன்னு பூரா பெக்கா பெக்கா நீங்க கரை ஓரத்துலேயே தான் பெருக்குனாங்க.
இன்னும் இந்த பக்கம் இன்னும் நல்லா கலங்கலை. இன்னும் அந்த பக்கத்து போனோம்னு வச்சுக்க, இந்த குஞ்சியை பூரா நேரம் வந்திருக்கும் ஓரத்துக்கு. அந்த பக்கத்து பூரா ஆள் நிறைய இல்லை. போதும், இருபது நிமிஷம் ஓடிடுச்சு.
ம் ரெண்டு பாடியை பார்த்துட்டேன். ஒரு பாடி இங்கே கீழே இருக்கு, ஒரு பாடி அங்கே மேலே இருக்கு. வலை.